வணக்கம்மா. ஊபர் ராணி வள்ளி என்கிற நபருக்கு வந்து என்ன பிரச்சனை?
வணக்கங்க, என் பேர் வள்ளி. நான் வந்து ஊபர் நிறுவனத்தில் பணிபுரிஞ்சேன் என்னுடைய கை குழந்தையோட ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில். அந்த பீரியடில் வந்து என்னை நிறைய பேர் யூடியூப்பில் பார்த்துருந்தாங்க. அதை மாதிரி நம்ம mp கனிமொழி அம்மாவும் என்னை பார்த்துருந்து என்னை கூப்பிட்டாங்க. இது மாதிரி நீ இவ்வளோ கஷ்டப்படுறியம்மா, உனக்கு என்ன ஹெல்ப் வேணும், நான் உனக்கு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. நானும் சந்தோஷமாக போனேன். அவங்கக்கிட்ட என்னுடைய நிலைமையை எடுத்து கூறினேன். அவங்க என்ன சொன்னாங்க, உனக்கு நான் ஒரு நிரந்தரமான வேலையும் உன் பையனை படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏழு மாதம் கழிச்சு வந்து பாருமா அப்படின்னு சொன்னாங்க. நானும் அதே மாதிரி ஏழு மான ஏழு மாதம் கழிச்சு நான் போய் பார்த்தேன். பார்க்கும்போது அவங்க உதவியாளர் என்ன சொன்னார், இப்போ நாங்கள் ஆட்சியில் இல்லை, அதனால எனக்கு அந்த ரெண்டு உதவியும் செய்ய முடியாதுமா, ஆட்சிக்கு வந்த உடனே கண்டிப்பாக நாங்கள் செய்கிறோம்மா அப்படின்னு சொல்லி உதவியாளர் சொல்லி என்னை அமுச்சு விட்டாரு. அதே மாதிரி ஆட்சிக்கு திரும்பி வந்த உடனே நான் மறுபடியும் போனேன். இந்த மாதிரி ஐயா நீங்கள் அம்மா கிட்ட கொஞ்சம் சொல்லுங்க, எனக்கு ஒரு வேலைக்கும் என் பையன் படிப்புக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ சொல்லும் போது அவர் என்ன சொன்னார், இல்லைம்மா டிஎன்பி எக்ஸாம்லாம் எழுதி நிறைய பேர் காத்திருக்கிற பட்டியலில் உனக்கு நான் எப்படிம்மா வேலை வாங்கி தர முடியும், கவர்மெண்ட் வேலை, அதனால உனக்கு வேற ஏதாவது உதவி வேணுமான்னு சொல்லுமா அப்படின்னு அவர் என்கிட்ட சொன்னார். அப்போ நான் கேட்டேன், சரிங்க ஐயா, உங்களால் வேலையும் வாங்கி தர முடியாது, பையனை படிக்கவும் வைக்க முடியாதுன்னு சொல்கிற பட்சத்தில் எனக்கு குடிசை மாற்று வாரியத்து மூலியமா ஒரு வீடு அலாட் பண்ணி எனக்கு கொடுத்துட்டீங்கன்னா நான் எங்கேயோ பொழைச்சி சம்பாரிச்சு என் பிள்ளைய ஏதோ ஒரு நாலு காசு சேர்த்து வச்சு அவனை படிக்க வச்சு ஆளாக்கிப்பேன். எனக்கு அதனால ச வாடகை கட்டுறது கொஞ்சம் மிச்சமாயிடும், வாடகை இல்லாமல் அந்த வீட்டில் நான் தங்கிக்கிட்டு என் குழந்தைய நான் படிக்க வச்சுப்பேன் அப்படின்னு நான் சொல்லி அந்த ஐயாட்ட கேட்டேன். அந்த ஐயாவும் சரிம்மா, நான் மேடம் கிட்ட சொல்லி நான் கண்டிப்பாக உனக்கு ஒரு வீடு ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. சொல்லி இது வரைக்கும் மூணு வருஷம் ஆயிடுச்சு. நானும் தொடர்ந்து போய் பார்த்துட்டு தான் இருக்கேன். அவர் சொல்கிற கடிதத்தெல்லாம் எழுதி எழுதி எடுத்துன்னு போய் அவங்ககிட்ட கொடுக்க தான் செஞ்சேன். அதே மாதிரி சமீபத்தில் ஒரு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னார், நீ வந்து அமைச்சர் ஐயாவை போய் பாருமா, அமைச்சர் ஐயாவை போய் பார்த்து அந்த கடிதத்தெல்லாம் எழுதி எடுத்துன்னு போய் கொடு, கொடுத்து இந்த மாதிரி நாங்கள் இங்கே கனிமொழி மேடம் ஆஃபீஸ்லேருந்து வரேன்னு சொல்லி சொல்லுமா, அவர் வந்து உனக்கு வீடு அலாட் பண்ணி தருவார் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நானும் எடுத்துகிட்டு போய் அவர் கையில் கொடுத்தேன். அங்கே இருக்கிற பிஎஸ்ஆர்கிட்ட கொடுத்தேன். பிஎஸ்ஆர் என்ன சொன்னார், அம்மா நீ கனிமொழி மேடம் ஆஃபீஸ்லேருந்து தான் வரேன்னு நான் எப்படிம்மா நம்புறது, அதனால நீ அங்கே போயிட்டு ஒரு சீலும் சைனும் மட்டும் வாங்கிட்டு வாமா போதும் அப்படின்னு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு நான் இங்கேருந்து வாங்கிட்டு போய் மறுபடியும் கனிமொழி மேடம் ஆஃபீஸ்க்கே போனேன். போயிட்டு அங்கே இருக்கிற உதவியாளர்களை பார்த்து, மேடம் இந்த மாதிரி அவங்க சீலும் சைனும் கேட்குறாங்க, அதை ரெண்டுத்தையும் வாங்கி கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு வீடு தருவாங்க அவங்க, நீங்கள் கொஞ்சம் உதவி செய்யுங்க மேடம் அப்படின்னு சொல்லி நான் அந்த பேப்பரை அந்த மொத்த பஞ்சையும் நான் கொடுத்துட்டேன். கொடுத்ததுக்கு அவங்க என்ன சொன்னாங்க, சரிம்மா நீ ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வாம்மா, நான் சைன் சீல் வாங்கி வைக்கிறேன்னாங்க. நானும் தொடர்ந்து போயிட்டே தான் இருக்கேன். இது நாள் வரைக்கும் எந்த முயற்சியுமே இல்லை.
ஒரு ஒரு வாட்டியும் மேடம் ஊருக்கு போயிருக்காங்க, மேடம் வெளி வெளில போயிருக்காங்க, மேடம் வரல, மேடம் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க, நீங்கள் அங்கே போனாலே கிடச்சிடும் அப்படின்ட்டு என்னைய அலக்கழிச்சிட்டே தான் இருந்தாங்க. இது நாள் வரைக்கும் எந்த முயற்சியுமே இல்லை. கடைசியில் ஒரு முயற்சியாக அந்த சார் என்ன சொன்னார், நீங்கள் மறுபடியும் போய் அவரை பாருமா, அங்கே பார்த்துட்டு அங்கேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுமா அப்படின்னு சொன்னார். நான் அதனால் நேத்திக்கு முந்தா நேத்திக்கு நான் வந்து சாரை போய் பார்க்க போனேன், அமைச்சர் சாரை. அமைச்சர் சாரை போய் பார்க்க போகும்போது அவரை நேரடியாகவே நான் பார்த்தேன். பார்த்து இந்த மாதிரி சார், நான் இந்த மாதிரி கனிமொழி மேடம் ஆஃபீஸ்லேருந்து வரேன் சார், இந்த மாதிரி அவங்க எனக்கு வீடு அலாட் பண்ணி தரேன்னு சொன்னாங்க சார் அப்படின்னு சொன்னதுக்கு அவர் ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாரு. மூணு இடம் பேரை சொல்லி அந்த இடத்துல போய் நீ வீட்டை பார்த்துட்டு வாமா, அந்த இடத்துல ஒரு ஒரு இடத்துலயும் ஒரு ஒரு ரேட் இருக்கு, ஆறு லட்சம் ஏழு லட்சம் பத்து லட்சம்னு சொல்லிட்டு அதுல எந்த லட்சம் உன்னால கட்ட முடியுமோ அதை நீ சொல்லு, நான் உடனே உனக்கு அலாட் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்ட்டு. நான் அதுக்கு திருப்பி அந்த ஐயா கிட்டே கேட்டேன், ஐயா அவ்வளோ லட்சத்துக்கு நான் எங்க ஐயா போவேன், அவங்க ஃப்ரீயா தானே தரேன்னு சொன்னாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்குமா இந்த காலத்துல ஃப்ரீயாலாம் கிடைக்காதுமா, அப்படின்னா நீ போய் லெட்ரு வாங்கிட்டு வாமா அப்படின்னு சொல்லி என்னையும் அமுச்சிட்டாங்க. எனக்கு அங்கதான் ரொம்ப கஷ்டமா போச்சு. இந்த நாலு வருஷமா நான் ஒரு வீடு கிடைக்கும்னு எதிர்பார்த்திருந்தேன். கடைசியில பத்து லட்சம் கூடு, ஏழு லட்சம் கூடு, எட்டு லட்சம் கூடுன்னா நான் எங்கேருந்து சார் போவேன்? நானே கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன் அன்னாட காட்சியில. என் பிள்ளையும் என் அம்மாவையும் மெட்ராஸ்ல வச்சு வாடகை வீட்டுல பாத்துக்க முடியாத கொடுமைக்கு ஊர்ல சொந்தக்காரங்க வீட்டுல இட்டுன்னு போய் விட்டுட்டு வந்திருக்கேன். நான் இங்க ஒரு வேலை செய்யற வீட்டுல தங்கி இங்க நைட்டும் பகலுமா வேலை செஞ்சு என் குழந்தைக்கு ஏதோ எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வரேன். என் பிள்ளைய தனியா பிரிஞ்சுதாங்க நான் வாழ்ந்துன்னு இருக்கேன். அவ்வளோ கஷ்டத்துலயும் நான் இங்க கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன். இருந்தாலும் அம்மா அந்த ஆட்சி முடியறதுக்குள்ளேயாச்சும் ஒரு உதவி செய்வாங்கன்ற நம்பிக்கையில தான் திரும்பி திரும்பி அந்த அம்மா அந்த அம்மாவை பார்க்க பார்க்க போயிட்டே தான் இருக்கேன். இது வரைக்கும் எனக்கு எந்த முடிவுமே வரல. இந்த வீடியோவை அந்த அம்மா பார்க்கும் போதாச்சு மனசு இறங்கி எனக்கு ஒரு வீடு அலாட் பண்ணி கொடுத்தாங்கன்னா நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன்.
அப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க, கனிமொழி அம்மையாரை பார்க்க முடியாததுனால தான் உங்களுக்கு இந்த வேலை எதுவும் கிடைக்கலன்றீங்களா?
அவங்கள பார்க்கவே முடியல. அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தேன், அவ்வளோதான். அதுக்கப்புறமா அவங்கள பார்க்கவே முடியல இது வரைக்கும். ஒருவேளை நான் அவங்கள கண் எதிரில் நேருக்கு நேர் பார்த்துருந்தா அவங்க என் நிலைமையை புரிஞ்சுட்டு உடனே வீடு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க போல இருக்கு. ஆனா அவங்கள பார்க்கறதுக்கு யாருமே என்னை விடலை கடைசி வரைக்கும். எனக்கு அது ரொம்ப வருத்தமாவே இருக்கு.
அப்ப அந்த தவறு வந்து உதவியாளர்களுடைய தவறு தானே?
இருக்கலாம், உதவியாளர்களோட தவறாவும் இருக்கலாம். அவங்களால அம்மா கிட்ட சொல்ல முடியலையோ, என்ன பிரச்சனை இருக்குன்றது எனக்கு தெளிவா தெரியல. ஒரு வாட்டி நான் அம்மாவை நேர்ல பார்த்து கூட எனக்கு இந்த உதவி செய்யுமா, காலகாலமும் உனக்கு நன்றி உள்ளவளா இருப்பம்மான்னு கேட்கணும்னு கூட எனக்கு தோணுது. ஏன்னா நான் அந்த நிலைமையில இருக்கிறேன். என் புருஷனையும் என்னை விட்டுட்டு போயிட்டான் எப்பயோ. நாலு வருஷமா நான் கஷ்டப்பட்டுன்னு தான் இருக்கிறேன் என் பிள்ளைய வச்சுக்கிட்டு.
ஒன்னே கால் வயசுலயே என் குழந்தைய விட்டு பிரியக்கூடாதுன்ட்டு மார்ல கட்டிட்டுன்னு போய் வேலை செஞ்சேன் நான். இப்போ என் பிள்ளைய பிரிஞ்சு வாழ்ந்துன்னு இருக்கேன். அவனுக்கு படிப்பு கூட சொல்லி கொடுக்க முடியாம இன்னைக்கு அவன் ரெண்டாம் கிளாஸ் படிச்சுன்னு இருக்கான். அவனுக்கு பக்கத்துல இருந்து படிப்புக்கு சொல்லி கொடுக்க முடியாம எங்கேயோ ஒரு இடத்துல தே க கிடக்குறான் குழந்தை. நான் எங்கேயோ ஒரு இடத்துல கிடக்குறேன். இது ரொம்ப கஷ்டமா இருக்குமா. எனக்கு ஒரு வீடு ஃப்ரீயா எனக்கு ஒரு வீடு ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப புண்ணியமா போகும்மா.